வணக்கம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்து ரம்யா ஜோவுக்கும் திவாகருக்கும் அந்த பிரச்சனை வந்து ஒரு டிஸ்கஷனுக்குள்ளே வந்துச்சு. திவாகர் என்னமோ வந்து டென்ஷன் ஆகி பேசிட்டாங்க. ரம்யா கிருஷ்ணங்கிற மாதிரி ரம்யா ஜோ வந்து அந்த டென்ஷன் ஐயோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டாங்கல்ல, விஜயகாந்த் மாதிரிலாம் டைலாக் விட்டு பேசினோன்னா அது வந்து திவாகருக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 100 வாட்டி இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே 100 வாட்டி அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே கிடந்தார். அது ஏன்னு நமக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகி போச்சு. விஜயகாந்த் கெட்ட மாதிரிலாம் வந்து போட்டுக்கிட்டு பேசிட்டு கிடந்தாப்புல. ஆனால் திவாகர் வந்து ஒரு பல்ஸை பிடிச்சிட்டாப்புல. என்னென்னா இங்கே இருக்கிற எல்லாரையுமே ட்ரிகர் பண்ணுற ஒரு பாயிண்ட் வந்து தாங்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. எந்த வார்த்தை பேசினாலும் மற்றவங்களாம் வந்து டிஸ்டர்ப் ஆவாங்க அப்படின்ட்டு. ஏன்னா திவாகருக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிருக்குது, இவங்க யாருமே வந்து ஃபெமிலியர் ஆகலை ஆன்லைனுக்குள்ளே அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம மட்டும் தான் ஆன்லைனில் ஃபேமஸாக இருக்கிறோம். அதனால வந்து அதாவது ட்ரோல் மெட்டீரியலாக தான் இருக்கிறாப்புல, அது அடுத்த விஷயம். ஆனால் மூஞ்சி தெரியும், வாட்டர் பிளான் ஸ்டாரு திவாகர் அப்படின்னா மூஞ்சி தெரியும். ஸோ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே தன்னோட தப்பை வந்து மறைக்கிறதுக்காக திவாகரை பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தோற்றத்தில் வந்திருக்காங்க அப்படி சொல்லிட்டு திவாகரை சொல்லிட்டு இருக்கிறாப்புல. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா திவாகர் தான் தப்பை வந்து உணர மாட்டாப்புல, அது வந்து அவருடைய கேரக்டர் கிடையாது. திவாகருக்கு தன்னோட தான் செய்கிறது தான் சரின்னு ஒரு மன மென்டாலிட்டியில் இருக்காப்புல. பார்வதி போய் பேசி, நந்தினி போய் பேசி, அப்புறம் அரோரா வந்து பேசி, யார் பேசினாலுமே இந்த ஆள் பாட்டுக்கு வந்து சில வார்த்தைகள் அநாகரிகமாக பேசுகிறீங்க, அதே மாதிரி ஆட்டிடியூட் காட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளை வந்து பேசிக்கிறார். ஒரு 4-5 வார்த்தை வச்சிருக்காப்புல. இந்த ஸ்டாக் லிஸ்ட்டு மாதிரி ஸ்டாக் வார்த்தைகள் சில வச்சிருக்காப்புல. அதை வைக்கும்போது அந்த வார்த்தையை வைக்கும்போது இவங்கெல்லாம் ட்ரிகர் ஆகிறாங்க. யாரை பார்த்து சொல்கிறீங்க அநாகரிகமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வராங்களா எகிரிக்கிட்டு. அது வந்து இவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இடத்த நோக்கி நகர்ந்துருச்சு. பார்வதி என்ன பண்ணுதுன்னா, இந்த ஆள் மட்டும்தான் நமக்கு வசமாக மாட்டியிருக்கிறான், இவன் எப்படி இருந்தாலும் இந்த ஆளை காட்டிக்கிட்டே இருப்பாங்க, மீடியா வெளிச்சு வந்துடும். ஸோ இந்த ஆளுக்கு லைட்டாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து அப்படியே விசிபிலிட்டியாக வந்துடலாம். ஏன்னா பார்வதி மாதிரி ஒரு டாக்ஸிக்கான கேரக்டர் நீங்கள் லைஃப்பில் மீட் பண்ணவே முடியாது. ஆனால் பார்வதி வந்து இப்போ தப்பிக்கிறது ஒரே வந்து ரீசன், திவாகர் உள்ளே இருக்க வரைக்கும் பார்வதி தப்பிச்சுப்பா. அதனால திவாகருக்கு ஒரு பில்டப் பண்ணி நம்ம எப்படியாவது உருட்டி பரட்டி வந்து ஓட்டிடலாம்னு சொல்லி திவாகர் மனசுக்குள்ளே பார்வதி ஜென்யூனாக இருக்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸை உள்ளே புகுத்திடுச்சு. இப்போது அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்துச்சு. எல்லாரும் வந்து விளக்கம் கேட்டாங்க, சரி சொல்லுங்க அப்படின்னா இந்த ஆள் சொல்ல மாட்டேங்கிறான். எல்லாரும் க்ரௌடாக வந்து கேட்டாங்கன்னா இந்த ஆள் பேச மாட்டேன்றாப்புல திவாகர். ஏன்னா இந்த ஆள் வந்து தனிப்பட்ட ஒரு ஆள்கிட்ட போய் மட்டும் பேசி பேசி புறம் பேசி புறம் பேசி பழகி போச்சு. ஸோ புறம் பேசுறது மட்டும்தான் அந்த ஆளோட கண்டென்ட்டாகவே இருக்குது. அதனால் பார்வதிகிட்ட உட்காந்து தனியாக பேசுனா ஓகே. ஒவ்வொருத்தங்கிட்டையும் அதாவது ஒரு பிரச்சனையே வந்துச்சுன்னா இல்லை யாரோ ஒருத்தவங்க வந்து ப்ரெஷர் பண்ணாங்கன்னா அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் மற்ற ஆள்கிட்ட சொல்லி சொல்லி அது மூலமாக ஒரு விசிபிலிட்டி கிரியேட் பண்ணுறது தான் திவாகருடைய ஸ்ட்ராட்டஜி. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியில் வந்து பார்வதி ஒரு டூலாக வந்து திவாகர் பயன்படுத்துறாரு, திவாகர் ஒரு டூலாக வந்து பார்வதி பயன்படுத்துகிறாங்க. இதில் வந்து அடிபட்டு போகிறது கமருதீன், பிரவீன் ராஜர்கான் அவன்லாம் வந்து அடிபட்டு போகிறது. பிரவீன் காந்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டு ஒதுங்கிட்டாப்ல. இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஓட்டு லிஸ்ட்டில் எடுத்திருக்காங்க. அதில் வந்து வேணா கொஞ்சம் மேலே போயிடுச்சு, திவாகர் மேலே போயிருக்காப்புல. ஆனால் வந்து நம்ம கலையரசன் தான் வந்து தொங்கல் நினைக்கிறான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கலையரசன் எந்த வேலை செஞ்சாலும் தப்பு, செய்யாட்டியும் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஜென்யூனிட்டி போயிடுச்சு கலையரசன்ட்ட. ஏன்னா நான் வந்து கண்டென்ட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் கலையரசன் விதைச்சதுனால அவன் மேலே பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் மேலேயும் ஈடுபாடு கிடையாது. திவாகர் வந்து ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கறனால இரிட்டேட் ஆயிருக்காங்களே தவிர திவாகர் மேலே வெறுப்பு கிடையாது. என்ன வெறுப்புனா, இவங்களுக்கு ஒரு வெறுப்பு என்ன, ஒரு பேசிக் வெறுப்பு இருக்குன்னா, இந்த ஆள் தெரிஞ்சுதான் பண்ணுறானா தெரியாமல் தான் பண்ணுறானா அப்படிங்கிற விஷயத்தை தான் எல்லாரும் பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு திவாகர் வந்து தான் என்ன பண்ணுறேன்னு தெரியும். ஆனால் அந்த டோன் இருக்குல்ல, பேசுகிற டோன் வந்து ஒரு அப்பாவி மாதிரி பேசுகிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அந்த ஆள் உருவாக்கியிருக்காப்புல. அது ஒரு மோஸ்ட் ஆர்டிஃபிஷியலான ஒரு டோன். திவாகர் பேசுகிற டோன் வந்து மோஸ்ட் ஆர்டிஃபிஷியலான ஒரு டோனு. அந்த டோனை வந்து பார்த்துட்டு இந்த ஆள் ஆர்டிஃபிஷியலாக பேசுகிறான் ஆர்டிஃபிஷியலாக பேசுகிறான்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ப்ரோக்ராமுக்கு ஒரு ஒரிஜினாலிட்டி தேவையில்லை. ஒரிஜினாலிட்டி வச்சு இந்த ப்ரோக்ராமில் ஜெயிக்க முடியாது. ஆர்டிஃபிஷியலான விஷயம் இருக்கணும், ஆனால் அது கண்டென்ட்டாக மாறணும். ஒன்று இரிட்டேட்டபிள் கண்டென்ட்டாக மாறணும், இல்லை அட்ராக்டிவான கண்டென்ட்டாக மாறணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் எவனால் கொடுக்க முடியுதோ அவன் தான் சர்வே பண்ண முடியும். திவாகர் வந்து விஜய் டிவி ஆட்டோமேட்டிக்காக வெளியே அனுப்புறதுக்கான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இப்போ எடுத்தோடனே ஒருத்தன் கண்டென்ட் கொடுக்குறான், எங்கே போய் உட்காந்தாலும் கண்டென்ட்டாக மாறுதுன்னா அவனை வெளியே அனுப்ப விட மாட்டாங்க. ஸோ அதுக்குண்டான அட்மாஸ்பியரை உருவாக்கி கொடுப்பாங்க. ஸோ திவாகர் அதை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாப்ல. திவாகர் வெளியே அனுப்பிட்டா அது விஜய் டிவிக்கு தான் லாஸு லாஜிக்கலி. கலையரசனை வெளியே அனுப்புறதுனால ஒரு பிரச்சனை கிடையாது. இந்த வருஷம் இந்த மாதம் வந்து இந்த வீக்கு கண்டிப்பாக கலையரசன் தான் பார்த்தீங்கன்னா வெளியே போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்ககிட்ட அந்த ஸ்டஃப் இல்லை, கண்டென்ட்டாக மாறுறதுக்கான ஸ்டஃப்பும் இல்லை, கண்டென்ட் கொடுக்குற ஸ்டஃப்பும் இல்லை. அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறது, தன்னை ஒரு ஜென்யூனான பர்சனாக காட்டிக்கிற மென்டாலிட்டியும் கலையரசன்ட்ட கிடையாது. இது எதுவுமே இல்லைங்கிறனால கலையரசனால சர்வே பண்ணுறது கஷ்டம். திவாகர் வந்து உள்ளுக்குள்ளே இருக்க வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட் கண்டா இன்னொரு விஷயத்தை கூட என்னால் பிளான் பண்ணிட்டான். நான் சொல்ல மறந்துட்டேன், ஸோ மறந்துடுவேன், அதனால் சொல்லிடுறேன். இந்த பிரச்சனைலாம் ஓடிட்டு இருக்கும்போது அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டு போய் பிக் பாஸ் போய் தனியாக உட்காந்து திவாகர் பேசிட்டு இருக்காப்ல. இது மாதிரி என்ன மட்டும் தனியாக டார்கெட் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு தப்பை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தப்பை மறைக்கிறதுக்காக என்கிட்ட வந்து டென்ஷன் ஆகுறாங்க. யார்? கமருதீனும் பிரவீன்ராஜ் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. அவங்க தான் ஆரம்பத்துலேருந்து என்கிட்ட வந்து டென்ஷன் ஆகுறாங்க. எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அது வெட்டிடுவோம் குத்திடுவேன்லாம் சொல்கிறாரு, குத்திடுவேன்லாம் சொல்கிறாரு. அதெல்லாம் தப்பாக தெரில, நான் சும்மா டென்ஷன் ஆனாலே அவங்க டென்ஷன் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒருத்தனுக்கு பிடிக்காது, யாருக்குமே பிடிக்காது, எனக்கே திவாகரை பிடிக்காது. பிடிக்காது அப்படிங்கும்போது அவன் சின்னதாக அவன் ஏதோ ஒரு விஷயம் தப்பாக பண்ணால் கூட அது வந்து அதை வச்சு அவனை ட்ரிகர் ஆகிட்டு அதை வச்சு அவனை டென்ஷன் பண்ணி திட்டலாம் அப்படிங்கிற மென்டாலிட்டியில் தான் மக்கள் இருப்பாங்க. அதை தான் திவாகர்கிட்ட பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதை வந்து பூசி மூழ்கி இது அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு நம்ம பேசல ஒரு லாஜிக்குமே கிடையாது. திவாகரை இங்கே இருக்கவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அந்த ஆள் வந்து வெறும் ரீல்ஸ் மூலமாக ஃபேமஸ் ஆகிட்டான். ஃபேமஸ் ஆகிட்டு தனக்குன்னு ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அதனால் அவனை பிடிக்காது. சில பேர் என்ன, அவன் கூட சேர்ந்து கண்டென்ட்டாக மாற்றிக்கலாம், இல்லை அவனை கண்டென்ட்டாக மாற்றலாம், இவனை போட்டு அடித்தோம்னா நம்ம ஃபேமஸ் ஆகிடலாம் அப்படின்னு எவனா ஒருத்தர் நினச்சாங்கன்னா சிம்பத்தி கிரியேட் ஆகுது திவாகர் மேலே தான் உருவாகும். ஏன்னா அவன் கிறுக்கனாக இருக்கலாம், ஆனால் நீயும் கூட சேர்ந்து சண்டை போட்டால் நீயும் கிறுக்கனாயிருவ அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் நினைப்பாங்க. எவெல்லாம் திவாகரை போட்டு அடிக்கிறானோ அவன் திவாகர் மேலே சிம்பத்தி கிரியேட் ஆகி இவனுங்களை தான் வெளியே அனுப்புறதுக்கு உண்டான சூழ்நிலை தான் வரும். அந்த மாதிரி தான் உருவாகிட்டு இருக்குது. ஏன்னா திவாகர் சில இடங்களில் வந்து என்ன சொல்கிறது, அத்துமீறி பேசுறியான் அதெல்லாம் பண்ணுறாப்புல. ஆனால் அது வந்து அந்த ஆளோட கேரக்டரே அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் வந்துருச்சு. ஆனால் திவாகர் கூட சண்டை போடுற எல்லாத்துக்கும் அது ஒரிஜினல் கேரக்டர் கிடையாது. திவாகரால் ட்ரிகர் ஆன கேரக்டர் தான் வெளியே வருது. இது ஆல்ரெடி பிரவீன் காந்தி ஆல்ரெடி சொல்லிட்டாரு, அந்த ஆள் ட்ரிகர் பண்ணுறான், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் போய் ட்ராப்பில் போய் மாட்டிக்காதீங்கன்னு சொல்கிறாரு. இதை பல பேர் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியல. அரோரா புள்ளிக்கு மட்டும்தான் புரிஞ்சிருக்குது. அந்த புள்ள பேச வருது, பேசுறதை ஒழுங்காக கேட்டால் ஓகே, ஒழுங்காக எக்ஸ்பிளைன் பண்ண வந்தால் ஒழுங்காக அந்த புள்ள கேட்குது இல்லையா, சரி உங்களோட மைண்ட் செட்டில் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதிலே இருந்துட்டு போங்கன்னு சொல்லி அந்த புள்ள ஒதுக்கிட்டு போகுது. நான் நினச்சதோட அந்த அரோரா புள்ள வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புத்திசாலியாக இருக்குது. தனக்குன்னு ஒரு கேரக்டர் வந்து உருவாக்கிட்டு வருது, ஒரு விசிபிலிட்டி வந்து உருவாக்கிட்டு வருது. மற்ற எல்லாருமே வந்து இன்னொருத்தவங்க அட்வைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மென்டாலிட்டியில் வந்து இன்னும் அவங்களோட கேம் அவங்களுக்குன்னு ஒரு தனி ட்ராக் உருவாக்கலை. பேர் ரெஜிஸ்டர் ஆகிற அளவுக்கு கூட யாருமே உருவாக்கலை. இப்போ வியனா புள்ள கூட வந்து பேசிட்டு அந்த புள்ளோட ஒரிஜினல் கேரக்டர் வெளியே வருது. பார்வதிட்ட போய் பேசும்போது தான் மேலே வந்து என்ன மாதிரி ஒரு விசிபிலிட்டி வைக்கிறாங்க, யார் தான் கூட என்னென்ன பேசுகிறாங்க, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த புள்ள வந்து பேசுது. ஸோ அந்த புள்ளிக்கிட்டே ஒரு கேம் இருக்குது. ஆனால் அது விளாட்றதுக்கான இடத்துக்காக நோட்டபிள் இருக்குது. எப்படின்னா அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் எனக்கு தோணுது. ஸோ திவாகர் அப்சர்வ் பண்ணி தன்கிட்ட இருக்கிற அந்த முட்டாள்தனமான ஆட்டிடியூடை, முட்டாள்தனமான பாடி லாங்குவேஜை இங்கே கண்டென்ட்டாக மாற்றுறதுக்கு, கண்டென்ட்டாக மாறுறதுக்கு அந்த ஆள் பயன்படுத்திட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த ஆள் இப்போ மிகப்பெரிய முட்டாள் கிடையாது, முட்டாள் தான், ஆனால் மிகப்பெரிய முட்டாள் கிடையாது. அதே மாதிரி இங்கே இருக்கவங்கலாம் புத்திசாலிங்க தான், ஆனால் பயங்கர புத்திசாலிங்க கிடையாது. அதுதான் உண்மை. இது எனக்கு தோணுன விஷயம். அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்து உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். அதுக்குள்ளே அடுத்த இன்னும் 10 நிமிஷத்தில் வந்துட போகுது, அடுத்த ப்ரொமோ வரப்போகுது, என்ன ட்ராக் எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வந்து நம்ம டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட்டில் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.